சி ஒன்னு தெரியுமா, உழைத்தால் தான் பணம் வரும், உழைத்தால் தான் பணம் வரும்னு சொல்றாங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். மந்திரம் படிப்பவனுடைய மூளை உழைக்கிறது, மந்திரமே தெரியாது என்பவனுடைய உடல் உழைக்கிறது. இந்த இடத்துல சுகம் யாருக்கு அதிகம் என்றால் ஸ்மார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு தான். இன்னைக்கு ஒரு ஏழையாக இருப்பவனுடைய இலக்கு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
எனக்குன்னு ஒரு வீடு வாங்கினா நல்லா இருக்கும், எனக்குன்னு ஒரு கார் வாங்கினா நல்லா இருக்கும், எனக்குன்னு ஒரு நகை இருந்தா நல்லா இருக்கும்ன்ற தேடல் இருக்குமே தவிர அவன் ஏழையாகவே இருப்பதற்கு என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா விரும்ப மாட்டாங்க.
ஆமா. ஆமா. விரும்ப மாட்டார்கள். ம்.
இந்த இது எல்லாத்திற்குமே காரணம் என்னவாக இருக்கிறது என்றால் அவருடைய உடல் தெளிவு மனத்தெளிவு மேம்படாமல் இருப்பதுதான் காரணம். அதை தான் கர்ம வினைன்னு சொல்றோம். அப்ப உடல் தெளிவு மனத்தெளிவை மேம்படுத்தணும்னா அதற்கு உயர்ந்த மொழிகளுடைய சொற்கள், உயர்ந்த உடல் அழகை கொண்ட தெய்வங்களுடைய வடிவங்கள் தேவைப்படுகிறது.
ம்.
அதுதான் மந்திரம் யந்திரம். அப்போ இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எந்த குறைகளுக்காக நீங்கள் வேண்ட வேண்டுமோ அதற்குரிய குறைக்குரிய குறியீடுகளாக தெய்வம் இருக்கிறது. நோய் என்றா வைத்தியநாத சுவாமி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதிரியா சத்ரு சம்ஹார மூர்த்தி நரசிம்மர், செல்வமா மகாலட்சுமி தாயார், கல்வியா சரஸ்வதி தாயார். இப்படி எது தேவையோ அந்த எண்ணத்தின் மனதினுடைய பிரதிபலிப்பை தான் குறியீடுகளாக நம் முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, வடித்து கொடுத்திருக்கிறாங்க.
வைத்திருக்கிறார். ம்.
அப்போ இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கணும்னா, வழிபாடுகளும் மந்திரங்களும் இது அனைத்துமே ஒரு மனிதன் எக்ஸசைஸ் பண்ணி இன்னைக்கு ஃபீஸ் கட்டி ரைட் சைட் பிரைன் ஆக்டிவேஷன் சொல்றீங்க தெரியுமா, அது அத்துணையுமே இதுலேயே கிடைக்குதுன்றதுதான் உண்மை.
ஆமாம்.